மாடர்ன் மேபிள் நிறுவனத்தினரின் பிரம்மாண்டமான காட்சி அறை திறப்பு விழா மே மாதம் 3ஆம் 4ஆம் தேதிகளில் திறப்பு விழா அன்று பொருட்களை ஆர்டர் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு அதிரடி சலுகைகள் மற்றும் பரிசு கூப்பன்கள். முதுகு வலியை குணப்படுத்த உதவும் இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அதி உயர் மெத்தைகள் 50% தள்ளுபடியுடன் வழங்கப்படுகிறது. இந்த அருமையான வாய்ப்பை தவற விடாதீர்கள். வலியில்லா வாழ்விடத்தை அனுபவியுங்கள். மாடர்ன் மேபிள், ஐன்ஸ்லாஹ்வை 37 46 32 ட்ரிம்பாக். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். குற்றம் நடந்த இடத்தில் பணத்தை திருடிய சூரிச் காவல்துறை அதிகாரி. சென்ட் காலன் மாகாணத்தில் வேக கேமரா வைக்கப்பட்டுள்ள இடங்கள் வெளியீடு. சுவிட்சர்லாந்தில் புதிய பிராண்டை அறிமுகப்படுத்தும் லிடில் நிறுவனம். பேர்னில் 30 கிலோமீட்டர் வேக வரம்பு வீதியில் 84 கிலோமீட்டர் வேகத்தில் சென்ற 16 வயது சிறுவன். சுவிஸில் இடம்பெறும் தொலைபேசி வழியான மோசடிகள் அதிகரிப்பு. சென்ட் காலனில் கியோஸ் கடையில் கத்தியை காட்டி மிரட்டி திருட்டு. பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியன்று எம்மிடம் நகைகளை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு விசேட பரிசு பொருட்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் 17 8005 சூரிச். சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒன்மி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். தொடர்பான விரிவான செய்திகள். உள்ளூர் வாடிக்கையாளர்களுடன் சிறப்பாக இணைவதையும் சுவிட்சர்லாந்தில் அதன் இருப்பை வலுப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு வலுவான சுவிஸ் அடையாளத்துடன் கூடிய புதிய தயாரிப்புகளை லிடில் அறிமுகப்படுத்துகிறது. சூரிச் பயன்பாட்டு அறிவியல் பல்கலைக்கழகத்தோடு இணைந்து தள்ளுபடி பல்பொருள் அங்காடி சங்கிலி குவாலிட் சுவிஸ் என்ற புதிய லேபிளை அறிமுகப்படுத்துகிறது. இது சுவிட்சர்லாந்தில் தயாரிக்கப்பட்ட அல்லது சுவிஸ் மரபுகளுடன் நெருக்கமாக இணைக்கப்பட்ட தயாரிப்புகளை முன்னிலைப்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளது. தயாரிப்பு வரம்பிற்கு மேலும் சுவிஸ் தோற்றத்தையும் உணர்வையும் வழங்குவதே இதன் யோசனை. சுவிஸ் நுகர்வோரின் விருப்பங்களை ஈர்க்கும் என்று லிடில் நம்புகிறார். இந்த மறுபெயரிடுதல் முயற்சியின் ஒரு பகுதியாக லிடில் ஒரு நட்பு புதிய சின்னத்தையும் அறிமுகப்படுத்துகிறது. புதிய குவாலிட் சூயிஸ் லேபிள் மே 8ஆம் தேதி கடைகளில் அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தப்படும். ஆரம்ப வெளியீட்டில் சீஸ், இறைச்சி, பால் மற்றும் காய்கறிகள் போன்ற சுமார் 200 அன்றாட உணவுப் பொருட்கள் அடங்கும். இந்த பொருட்கள் முன்னர் மில்போனா, ஃப்ரோமானி, மேஸ்டேட் மற்றும் போன்வாலே போன்ற பல்வேறு தனியார் லேபிள்களின் கீழ் விற்கப்பட்டன. இப்போது அவை ஒரே ஒருங்கிணைந்த சுவிஸ் பாணி பிராண்டின் கீழ் தோன்றும். 2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள் லிடில் நிறுவனம் சுமார் 500 தயாரிப்புகளை சேர்க்கும் வகையில் வரிசையை விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளது. இந்த நடவடிக்கை சுவிஸ் சந்தைக்கு மிகவும் நெருக்கமாக மாற்றி அமைக்கும் ஒரு பரந்த உத்தியின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. மேலும் சர்வதேச பின்னணிக்கு பெயர் பெற்ற ஒரு சங்கிலியில் கூட வாடிக்கையாளர்களுக்கு மிகவும் உள்ளூர் மற்றும் பழக்கமான ஷாப்பிங் அனுபவத்தை வழங்குகிறது. இந்த புதிய முயற்சி பிராந்திய மற்றும் தேசிய தயாரிப்புகளில் வளர்ந்து வரும் நுகர்வோர் ஆர்வத்தையும் பிரதிபலிக்கிறது.
சுவிஸ் வாடிக்கையாளர்கள் பெரும்பாலும் உள்ளூர் தரம், வெளிப்படைத்தன்மை மற்றும் பாரம்பரியத்திற்கு அதிக மதிப்பை வழங்குகிறார்கள். மணிக்கு 30 கிலோமீட்டர் வேக வரம்பு மாத்திரமே உள்ள குடியிருப்பு மண்டலம் வழியாக ஆபத்தான அதிவேகத்தில் கார் ஓட்டிச் சென்ற ஒருவரை பேர்ன் கண்டோனல் போலீசார் பதிவு செய்தனர். குறித்த சம்பவம் கடந்த மார்ச் மாதம் பேர்ன் பீல் பகுதியில் பதிவாகி ஓட்டுநர் மீது வழக்கு தொடரப்பட்டது. மார்ச் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பள்ளிகள் மற்றும் வீடுகளுக்கு அருகில் மெதுவான போக்குவரத்திற்காக வடிவமைக்கப்பட்ட சாலையான மோஸ்ட்லி வெகில் இடம்பெற்றுள்ளது. வழக்கமான வேக சோதனையின் போது அதிகாரப்பூர்வ விலக்கை பயன்படுத்திய பின்னர் ஒரு வாகனம் மணிக்கு 84 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றது. இது அனுமதிக்கப்பட்ட வரம்பை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகமாகும். வழக்கை விசாரித்த பிறகு அதிகாரிகள் சந்தேகத்துக்குரியவர் வாகனமோட்ட சட்டப்பூர்வ உரிமை இல்லாத 16 வயது சிறுவன் என்பது தெரியவந்தது. இளம் ஓட்டுநர் இப்போது சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிடும். இவ்வளவு அதிக வேகத்தில், குறிப்பாக பாதுகாப்பு குறைந்த போக்குவரத்துக்கான மண்டலங்களில் வாகனம் ஓட்டுவது கடுமையான குற்றமாக கருதப்படுகிறது. இந்த வழக்கை பொருத்தமான நீதி அதிகாரிகள் கையாள்கின்றனர். பொதுமக்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுவதால் ஏற்படும் ஆபத்துகள் மற்றும் வேக வரம்புகளை மதிக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை நினைவூட்டுவதற்கென குறிப்பாக குழந்தைகள் அல்லது பிற பாதசாரிகள் சுற்றி இருக்கும் இடங்களில் வேகம் எவ்வளவு ஆபத்தானது என்பதை பற்றி மக்களை, குறிப்பாக இளம் ஓட்டுநர்களை எச்சரிக்க காவல்துறை இந்த சம்பவத்தை பயன்படுத்துகிறது. சீனாவுடன் செய்திருக்கும் இருதரப்பு சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை மேம்படுத்தும் முயற்சிகளை சுவிட்சர்லாந்து மற்றும் சீனா இன்னும் விரைவுபடுத்த உறுதி தெரிவித்துள்ளன. இதுகுறித்து பீஜிங்கில் பேசிய சுவிட்சர்லாந்தின் வெளி விவகார அமைச்சர் இக்னாசியோ காசிஸ், இந்த ஒப்பந்தம் நன்கு செயற்படுகிறது, அதனால் இதை விரைவில் முடிக்க விரும்புகிறோம் என்றார். சுவிட்சர்லாந்து 2013ஆம் ஆண்டு சீனாவுடன் FTA ஒப்பந்தம் மேற்கொண்ட முதல் ஐரோப்பிய நாடாகும். அதன் பின்னர் சுவிஸ் ஏற்றுமதி இரட்டிப்பாக வளர்ந்தது. அத்துடன் சீனாவிலிருந்து இறக்குமதி 60% உயர்ந்தது எனவும் கூறினார். 10 ஆண்டுகளில் உலகம் பல மாற்றங்களை கண்டுள்ளதால் செயற்கை நுண்ணறிவு, டிஜிட்டல் தொழில்நுட்பம் போன்ற புதிய துறைகள் இந்த புதிய ஒப்பந்தத்தில் சேர்க்கப்பட உள்ளன. ஸ்மார்ட் போன்களில் செயலிகளைப் போல் வர்த்தக ஒப்பந்தங்களும் காலத்துக்கேற்ப புதுப்பிக்கப்பட வேண்டும் என காசிஸ் கூறினார். சீனாவே ஆசியாவில் சுவிட்சர்லாந்தின் மிக முக்கியமான வர்த்தக கூட்டாளர். 1965ஆம் ஆண்டு ABB நிறுவனம் தனது முதல் உரிம ஒப்பந்தத்தை சீனாவோடு மேற்கொண்டது. மேலும் 1980இல் சீன்ட்லர் நிறுவனம் முதல் வெளிநாட்டு தொழில்துறை கூட்டு தொழிற்சாலையை நிறுவியது. நாங்கள் ஒரு பாரிய சந்தையும் ஒரு சிறிய சந்தையும் இணைந்த கூட்டணி. ஆனால் வணிக உறவுகள் மூலம் எப்போதும் முன்னேறும் சக்தி இரு நாடுகளுக்கும் உள்ளது என்றார். உலக சுகாதார அமைப்பு அதன் வரலாற்றில் மிக கடுமையான நிதி மற்றும் பணியாளர் நெருக்கடிகளில் ஒன்றை எதிர்கொள்கிறது. வேலை இழப்புகள் ஆரம்பத்தில் கணித்ததை விட மோசமாக இருக்கலாம் என்ற அச்சம் அதிகரிக்கிறது. ட்ரம்ப் நிர்வாகத்தின் கீழ் அமெரிக்கா WHOவிலிருந்து விலகுவதாக அறிவித்த பின்னர் இந்த நெருக்கடி தொடங்கியது.
அமெரிக்கா எதிர்கால கொடுப்பனவுகளை நிறுத்தியது மாத்திரமல்லாமல் நிலுவையில் உள்ள நிதி பங்களிப்பையும் செலுத்த மறுத்துவிட்டது. இது WHOவின் பட்ஜெட்டில் குறிப்பிடத்தக்க இடைவெளி ஏற்படுத்தியுள்ளது. இது அந்த அமைப்பை முக்கிய செலவு குறைப்பு நடவடிக்கைகளை பரிசீலிக்க கட்டாயப்படுத்தியுள்ளது. மற்ற நாடுகளும் தங்கள் நிதியை குறைத்துள்ளன. இது அதிக அழுத்தத்தை சேர்த்துள்ளது. முதலில் WHOவின் ஊழியர்களில் சுமார் 25% பேர் பணி நீக்கம் செய்யப்படலாம் என்று மதிப்பிடப்பட்டது. இருந்தாலும் புதிய அறிக்கைகள் இப்போது 35% வரை பதவிகள் குறைக்கப்படலாம் என்று கூறுகின்றன. WHO தற்போது உலகம் முழுவதும் சுமார் 2400 பேரை பணி அமர்த்தியுள்ளது. சமீபத்திய மதிப்பீடுகள் துல்லியமாக இருந்தால் வரும் மாதங்களில் 800க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலை இழக்க நேரிடும். உலகம் இன்னும் ஏராளமான சுகாதார அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதாலும் சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் அவசரகால நடவடிக்கைகளுக்கென WHOவை நம்பியிருப்பதாலும் சாத்தியமான வேலை இழப்புகள் ஒரு சவாலான நேரத்தில் வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் தொலைபேசி வழியான மோசடி சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. போலீஸ் அதிகாரிகள், சுங்கப்பிரிவு அதிகாரிகள் அல்லது சர்வதேச போலீசார் என தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வோர் மோசடியில் ஈடுபடுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இவ்வாறு தொலைபேசி அழைப்பினை மேற்கொள்வோர் மிக முக்கியமான தகவல்களை பெற்றுக்கொள்ள முயற்சிப்பதாகவும் இது ஆபத்தானது எனவும் கருதப்படுகிறது. இந்த ஆண்டின் முதல் சில வாரங்களில் பல்வேறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போலியான முறையில் தொலைபேசி அழைப்பினை மேற்கொண்டு பணம் பறிப்பதாகவும் பல்வேறு தகவல்களை களவாடுவதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. தற்போதைய செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குரல்களையும் மாற்ற முடியும் எனவும் இதனால் இவ்வாறான அழைப்புகளின் போது பலர் ஏமாந்துவிட நேரிடுவதாகவும் கூறப்படுகிறது. போலீசாரின் கைகளில் சிக்காத இந்த மோசடிக்காரர்கள் பல்வேறு நபர்களை ஏமாற்றி வருவதாகவும் பல மோசடிகள் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்தியா, பிரித்தானியா, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளின் கால் சென்டர்களில் இருந்தும் தொலைபேசி அழைப்புகள் மேற்கொள்ளப்படுவதாக கருதப்படுகிறது. தொலைபேசி வழியாக இடம்பெறக்கூடிய மோசடிகளில் அதிக அளவில் சுவிட்சர்லாந்தின் வயோதிப சமூகத்தினர் பாதிக்கப்படுகின்றனர். மோசடிகளில் சிக்கியவர்களில் பலர் முறைப்பாடு செய்வதில்லை என போலீசார் கருதுகின்றனர். இவ்வாறான மோசடியான தொலைபேசி அழைப்புகளை கட்டுப்படுத்த தொலைபேசி நிறுவனங்களும் பல்வேறு வழிகளில் முயற்சித்து வருவதாகவே கூறப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும். VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. அட்சய திதிக்கு அலை மோதும் வாடிக்கையாளர் கூட்டம் இம்முறையும் உங்களுக்காக புத்தம் புதிய டிசைன்களில் கண்கவர் தங்க நகைகள் காத்திருக்கின்றன. விசேட விலைக்கழிவுகளுடன் உங்கள் மனங்கவர் தங்க நகைகளை பெற்றுக்கொள்ள இப்போதே நாட வேண்டிய ஒரே இடம் சூரிச் நகரில் அமைந்துள்ள AK gold jewellery. திருத்த வேலைகள் உடனுக்குடன் செய்து தரப்படும். அலையுங்கள் 078 31 31 081.
வியாழக்கிழமை காலை சென்ட் காலன் மாகாணத்தில் அமைந்துள்ள பசன் ஹெய்டில் உள்ள ஒரு கடையில் ஒரு கொள்ளை சம்பவம் நேர்ந்தது. 26 வயது இளைஞர் ஒருவர் கடைக்குள் நுழைந்து ஊழியரை கத்தியை காட்டி மிரட்டி சிகரெட் கேட்டுள்ளார். காலை 9:20 மணிக்கு பிறகு இந்த சம்பவம் நடந்தது. சந்தேக நபர் கவுண்டரை நெருங்கி ஒரு கத்தியை எடுத்து கடை ஊழியரை மிரட்ட அதை பயன்படுத்தினார். அவருக்கு ஒரு சிகரெட் பாக்கெட் வழங்கப்பட்டது. அதன் பிறகு அவர் அந்த இடத்தை விட்டு தெரியாத திசையில் தப்பி ஓடிவிட்டார். போலீசாருக்கு உடனடியாக தகவல் கொடுக்கப்பட்டது. மேலும் சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையின் பல ரோந்து பிரிவுகள் அந்த பகுதிக்கு அனுப்பப்பட்டன. கொள்ளை நடந்த சிறிது நேரத்திலேயே ரயில் நிலையம் அருகே சந்தேக நபரின் விளக்கத்துடன் பொருந்தக்கூடிய ஒரு நபரை அதிகாரிகள் கண்டனர். 26 வயது எரித்திரிய நாட்டைச் சேர்ந்த அந்த நபர் தடுத்து நிறுத்தப்பட்டு எதிர்ப்பு இல்லாமல் காவலில் எடுக்கப்பட்டார். அவர் கொள்ளையை நடத்தியதாகவே சந்தேகிக்கப்படுகிறது. அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் சென்ட் காலன் மாகாண காவல்துறை சம்பவத்தின் சரியான சூழ்நிலைகளை தெளிவுபடுத்தவும் சந்தேக நபர் வேறு ஏதேனும் குற்றங்களோடு தொடர்புடையவரா என்பதை தீர்மானிக்கவும் முறையான விசாரணையை தொடங்கியுள்ளது. அதிகாரிகள் எந்த காயங்களையும் தெரிவிக்கவில்லை. இந்த நிகழ்வால் ஊழியர் அதிர்ச்சி அடைந்தார் என்பது புரிந்து கொள்ளத்தக்கது. ஆனால் மருத்துவ உதவி தேவையில்லை. சூரிச்சில் உள்ள பெடரல் பாலிடெக்னிக் இன்ஸ்டிடியூட் நடத்திய சமீபத்திய ஆய்வில் நகரத்தில் வீட்டு வசதி கிடைப்பதில் அதிகரித்து வரும் ஏற்றத்தாழ்வுகள் வெளிப்படுவதாக தெரிவித்துள்ளது. இளம் நல்ல ஊதியம் பெறும் நிபுணர்கள் மற்ற குழுக்களை விட அதிக நன்மைகளை பெறுகின்றனர். சூரிச்சின் ஏற்கனவே இறுக்கமான வீட்டு சந்தை பாதிக்கப்படக்கூடிய குடியிருப்பாளர்களுக்கு இன்னும் கடினமாகி வருவதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்தனர். ஒரு பிளாட் கிடைக்கும் போது வீட்டு உரிமையாளர்கள் அதை இரண்டு வருமானம், குழந்தைகள் இல்லாத மற்றும் நிலையான வேலைவாய்ப்பு வரலாற்றை கொண்ட இளம் தம்பதிகளுக்கு வாடகைக்கு விட அதிக வாய்ப்புள்ளது. அவர்கள் சுவிஸ் அல்லது வெளிநாட்டு நிபுணர்களாக இருந்தாலும் சரி. இந்த விருப்பம் சமூகத்தில் ஏற்கனவே சவால்களை எதிர்கொள்ளும் சில குழுக்களை விட்டு செல்கிறது. ஆய்வை வழிநடத்திய ETH பேராசிரியர் டேவிட் காஃப்மேனின் கூற்றின்படி வெளியேற்றப்படும் மக்களில் முதியவர்கள், ஒற்றை நபர்கள், குறைந்த வருமானம் கொண்ட குத்தகைதாரர்கள் மற்றும் புகலிடம் தேடுபவர்கள் அடங்குவர். இந்த குழுக்கள் பெரும்பாலும் வாழ பொருத்தமான மற்றும் மலிவு விலையில் இடங்களை கண்டுபிடிக்க போராடுகின்றனர். வீட்டு உரிமையாளர்கள் எவ்வாறு முடிவுகளை எடுக்கிறார்கள் என்பதை ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்தனர். மேலும் வயதானவர்கள், சமூக நலன்களில் இருப்பவர்கள் அல்லது சிறந்த குத்தகைதாரரின் வழக்கமான சுய விவரத்தில் பொருந்தாத விண்ணப்பதாரர்கள் அவர்கள் வாடகையை செலுத்த முடிந்தாலும் கூட பெரும்பாலும் கவனிக்கப்படுவதில்லை. இந்த போக்கு சூரிச்சில் சமூக பிளவுகளை ஆழப்படுத்தக்கூடும் என்றும் செல்வந்தர்கள் மற்றும் சலுகை பெற்றவர்கள் மாத்திரமே வாழக்கூடிய சுற்றுப்புறங்களை உருவாக்கக்கூடும் என்றும் ETH குழு எச்சரிக்கிறது. அனைவருக்கும் நியாயமான அணுகலை உறுதி செய்வதற்கு மிகவும் சீரான வீட்டு வசதி கொள்கைகள் தேவை என்று அவர்கள் பரிந்துரைக்கின்றனர். குறிப்பாக சூரிச் போன்ற குறைந்த இடவசதி மற்றும் அதிக தேவையுள்ள நகரங்களில் இதற்கான தீர்வுகள் முன்வைக்கப்பட வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. சென்ட் காலன் மாகாணத்தில் வேக கேமரா இருப்பிடங்கள் தொடர்பில் புதுப்பிக்கப்பட்ட தகவல் வெளியானது. சென்ட் காலன் மாகாணத்தில் வேக கேமராக்கள் மற்றும் அரை நிலையான ரேடார் அமைப்புகள் பற்றிய வழக்கமான புதுப்பிக்கப்பட்ட கண்ணோட்டத்தை swiss tamil TV வழங்குகிறது. இந்த தகவல் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கிலும் ஓட்டுநர்கள் தகவல் அறிந்தவர்களாக இருக்கவும் உள்ளூர் வேக விதிமுறைகளுக்கேற்ப தங்கள் ஓட்டுதலை சரி செய்வதன் மூலம் அபராதங்களை தவிர்க்கவும் உதவும். இந்த தகவல் சென்ட் காலன் பகுதிக்கு செல்லும் பயணிகள், டெலிவரி ஓட்டுநர்கள் அல்லது இந்த பகுதியில் அடிக்கடி சாலையில் செல்லும் எவருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த புதுப்பிக்கப்பட்ட தகவல் ஏப்ரல் 25 முதல் ஒரு வாரங்களுக்கு செல்லுபடியாகும்.
எனினும் 24 மணித்தியாலத்தில் எந்த இடத்திலும் ரேடார்கள் மாற்றி வைக்கப்படலாம் என்பதை பயணிகள், ஓட்டுநர்கள் கவனத்தில் கொள்ளவும். இது மாத்திரமன்றி சென்ட் காலன் நகரத்தை தவிர்த்து கண்டோனின் ஏனைய இடங்களில் உள்ள ரேடார்கள் மற்றும் கேமராக்களின் தகவல்களே இது என்பதையும் ஓட்டுநர்கள் கவனத்தில் கொள்ளவும். வேக கேமராக்கள் வைக்கப்பட்டுள்ள இடங்களின் விவரங்கள் இதோ.
Gemeinde Au, Ort Avenue, Straße Rosenbergs Ausstraße, Gemeinde Bad Ragaz, Ort Bad Ragaz, Straße Autobahn A13, Gemeinde Berneck, Ort Heerbrugg, Straße Bahnstraße, Gemeinde Eschenbach, Ort Goldingen, Straße Bürgstraße, Gemeinde Mosnang, Ort Mühlrödi, Straße Staatsstraße, Gemeinde Mörschwil, Ort Riedernfarn, Straße Rorschacher Straße, Gemeinde Nesslau, Ort Neu St. Johann, Straße Toggenburger Straße, Gemeinde Oberbüren, Ort Oberbüren, Straße Oberbürer Niederwiler Straße, Gemeinde Sargans, Ort Sargans, Straße Rheinstraße, Gemeinde St. Gallen, Ort St. Gallen, Straße Autobahn A1, Gemeinde Uzwil, Ort Niederuzwil, Straße Bahnhofstraße.
Zurich மாகாண முன்னாள் காவல்துறை அதிகாரி ஒருவர் சூரிச் நோனாவில் குற்றம் நடந்த இடத்திலிருந்து பணத்தை திருடியதாக கூறி கடுமையான குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கிறார். சூரிச் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தற்போது அந்த நபர் மீது அதிகாரப்பூர்வமாக குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளது. அவர் மீது பல குற்றங்கள் சுமத்தியுள்ளது. அதிகாரிகளின் கூற்றின்படி இந்த சம்பவம் ஜூன் 2024 நடுப்பகுதியில் நேர்ந்தது. அப்போது 58 வயதாக இருந்த அந்த அதிகாரி தனது கடமையின் ஒரு பகுதியாக இக்னோனாவில் ஒரு குற்றம் நடந்த இடத்துக்கு அழைக்கப்பட்டார். சம்பவ இடத்தை ஆவணப்படுத்துவதற்கு பதிலாக அவர் ஒரு தொகையை எடுத்துக்கொண்டு பின்னர் அதிகாரப்பூர்வ போலீஸ் பதிவுகளில் தவறான பதிவுகளை செய்து அதை மறைக்க முயன்றதாக சந்தேகிக்கப்படுகிறது. திருட்டு நடந்ததாக கூறப்படும் சிறிது நேரத்திலேயே அவர் மீது சந்தேகங்கள் எழுந்தவுடன் கைதானார். விசாரணை அவரை இடைநீக்கம் செய்து இறுதியில் காவல்துறையிலிருந்து பணி நீக்கம் செய்ய வழிவகுத்தது. இப்போது அவர் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளில் சொத்து குற்றங்கள், பதவியில் இருந்தபோது அதிகாரப்பூர்வ ஆவணங்களை பொய்யாக்குதல் மற்றும் பிற சட்ட மீறல்கள் ஆகியவை அடங்கும். சம்பந்தப்பட்ட பணத்தின் சரியான அளவு அல்லது திருட்டு நடந்த அசல் குற்ற சம்பவத்தின் தன்மையை வழக்கறிஞர் அலுவலகம் வெளியிடவில்லை. இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு செல்லும். அங்கு முன்னாள் அதிகாரி தனது செயல்களுக்கு பதிலளிக்க வேண்டும். இதுபோன்ற சம்பவங்கள் மிகவும் அரிதானவை என்றும் காவல்துறை மீதான நம்பிக்கை ஒரு முதன்மையான முன்னுரிமையாக உள்ளது என்றும் அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். சட்ட அமலாக்கத்துக்குள்ளேயே கூட வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வை உறுதி செய்வதற்கான நீதி அமைப்பின் முயற்சிகளின் ஒரு பகுதியாக விசாரணை உள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.